20 கிலோ அரிசி இலவசம் தூளுடா. +2 மாணவர்க்கு இலவச லேப்டாப் தூள். மாணவர்க்கு சீருடை தருவது தூள். +2 மாணவர்க்கு இலவச லேப்டாப் தூள். மாணவர்க்கு சீருடை தருவது தூள். புரட்சி தலைவி ஆட்சியில மக்களுக்கு கொண்டாட்டம் தூள். தூள் தூள் தூள். கரைப்படாத கரங்களுக்கு சொந்தக்காரர் எம்ஜிஆர் தூள். இதய தெய்வம் தேர்ந்தெடுத்த அதிமுக கட்சி ரொம்ப தூள்.
மின்சாரத்தை எத்தனை முறை உயர்த்தி இருக்கிறார்கள்? நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். தொழிற்சாலையில், கடைகளில், அலுவலகத்தில் மின்சார கட்டணத்தை உயர்த்தினால் அவர்கள் யாரிடம் புகுத்துவார்கள்? உங்களிடம் தானே புகுத்துவார்கள். நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா? அது மட்டுமல்ல, 24 மணி நேரமும் டாஸ்மாக் கடை இயங்குகிறது. விலையும் உயர்த்தி ஆகிவிட்டது. டாஸ்மாக் விலை டபுள் மடங்கு கொடுக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது சகோதரர் ஸ்டாலின் அவர்கள் மதுபான தொழிற்சாலையை மூடுவோம் என்றார். அப்பொழுது எல்லாரும் சொன்னார்கள், இவரது ஸ்டாலினுடைய குடும்ப நண்பர்களும் அவருடைய கட்சியினுடைய பிரமுகர்கள் தான் 20 பேர் மதுபான தொழிற்சாலையை நடத்துகிறார்கள், இவர்கள் மூடினாலே போதுமே. அவங்க
தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் மனித நேயமிக்க தலைவி, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்த மனித புனிதவதி பொன்மன தலைவி புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை இங்கே தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் இந்த ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளரும் உங்கள் வீட்டு பிள்ளையாகி உங்களுடைய வளர்ச்சிக்காக அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் மதானந்தபுரம் பழனி அவர்களை இந்த நல்ல நிகழ்ச்சியிலே சிறப்புரையாற்ற வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய தலைவரும் முன்னாள் அமைச்சரும் எங்களது
இன்றைக்கு இருந்தால வந்து உட்கார வச்சிட்டாங்க மூலையில. அது அவளுக்கு தங்கை, அவனுடைய மச்சான் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சர் யாருன்னா ஆகணும்னா முதல்ல அவர் தான் ஆவார். இப்படி இந்த குடும்ப அரசியலை செய்கின்ற இந்த திமுக எங்க? அதனால்தான் அண்ணாவுடைய பிறந்தநாளை கொண்டாடுவதற்கு அவர் தகுதி இல்லைன்னு நம்ம சொல்றோம். ஏறக்குறைய அண்ணா அவர்கள், அதை விட அண்ணா காந்தியாருக்கு எல்லாம் வரலாறு தெரியும், நேரம் இல்லை அவருக்கு. அண்ணா முதலமைச்சர் ஆன உடனே அவர் வீட்டுக்கு வந்து சோஃபா செட்டுலாம் எடுத்து வந்து போடுறாங்க. முதலமைச்சர் வீட்டுக்கு போடுவாங்க சோஃபா செட்டு, பெரிய பெரிய இதெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க வீட்டுல. அண்ணா அவர்கள் அன்று மாலை வர்றாரு, வந்து பார்க்கறாரு முதலமைச்சர். வீட்டுல இந்த சோஃபா செட்லாம் இருக்குது. பார்த்த உடனே அதனுடைய மனைவி ராணி அம்மாவை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் இந்த சோஃபா செட்லாம் புதுசா போட்டிருக்காங்களே? அப்ப அந்த அம்மா சொல்லிட்டு உடனே அதிகாரி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த சோஃபா செட்லாம் எடுங்கன்றார். அப்ப அவங்க மனைவி சொல்றாங்க, இல்ல இருக்கட்டும் நல்லா இருக்குமே. இல்ல இல்ல, இந்த சோஃபா செட்டெல்லாம் முதலமைச்சர் ரொம்ப போடுவாங்க, போடும்போது நல்லா இருக்கும், நாளைக்கு பதவி போச்சு எல்லாத்தையும் தூக்கி போடுவாங்க, அப்போ உனக்கு வந்து வருத்தமா இருக்கும், எனவே அதெல்லாம் நம்ம இருக்கிறபடியே இருக்கணும்னு சொல்லி ஆடம்பரம் இல்லாமல் வாழ்ந்தவர். இன்னைக்கு ஸ்டாலின் மாதிரி 8 கோடி ரூபாய் கார்லயா போனாங்க. இன்னைக்கு அவருடைய திமிர், ஆளுங்கட்சி திமுகவுடைய திமிர், அந்த அமைச்சர்களாகட்டும் முதலமைச்சர் எல்லாம் 10 கோடி 8 கோடி கார் தான். இப்படி ஆடம்பரமாக இன்றைக்கு வாழ்ந்த.